பலனடைந்திருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியம். நான் பூஜை போடுறேன், எனக்கு ரெண்டு லட்சம் கொண்டு வா, மூணு லட்சம் கொண்டு வான்னு ஏமாற்றி காசை வாங்கி கார் பங்களா வாங்குறதுக்கான ஆள் நான் இல்லை ஐயா. எனக்கு ஜாதகம் பார்க்கறதுக்குள்ள காசு கொடுத்தா போதும், அவங்களுக்கான வழியை நம்ம காட்டுக்கிறோம். அவங்க கண்டிப்பாக நல்லா இருக்காங்க. ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு மேலே குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது அந்த ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்து அதை நாம் தீர்மானித்திருக்கிறோம், தீர்மானம் செய்திருக்கிறோம். இதுதான் உண்மை. இப்போ இதில் வாழ்க்கையில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத நம்ம நிதானமாக செஞ்சோம்னா ஜெயிச்சிருவோம். இப்போ இந்த வாழ்க்கையில் நமக்கு கடவுள் எதை கொடுக்க நினைக்கிறானோ அதை கொடுக்குறான். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், பெரிய லெவலில் பிஸ்னஸில் இருந்தோம், அதையெல்லாம் விட்டுட்டு கொண்டு வந்து இதில் இழுத்து விட்டார் இல்லையா? இதுக்கு காரணம் இல்லாமல் இழுத்து விட்டாரு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. கடவுள் ஒரு விஷயத்த இங்கிருந்து இன்னொரு விஷயத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு அப்படின்னா, நீ சம்பாதிக்கிற நிலையில போனீங்கன்னா மக்களுக்கு தொண்டு செய்ய முடியாது. மக்களுக்கு தொண்டு செய்யணும்னா நீ ஆன்மீகத்துக்குள்ள வரணும். அப்படி வந்தவன் தான் சாமி நான் இந்த ஜோதிடத்துக்குள்ள. ஆனால் இது வந்த பிறகு எனக்கு ஒரு நிறைவு இருக்கிறது. நாம் ஜாதகம் பார்த்து இவ்வளவு மக்களுக்கு இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. அதான் உண்மை ஐயா. எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, குழந்தையெல்லாம் இருக்காங்க ஐயா. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உலகம், இந்த உலகத்தில் நம்ம பிறந்தோம் அப்படின்னா பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம்னு போயிடக்கூடாது. ஏதாவது ஒன்று நீ இறந்த பிறகும் உன் பெயர் சொல்லும்படி இருக்க வேண்டும், அதை சாதிக்க வேண்டும். அது என் மனசுக்குள்ள ஓடிச்சு. ஜோதிடம் பார்த்தேன், நிறைய பேர் பலனடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது கடவுள். இன்னைக்கு அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, சந்தோஷப்படுறேன். இதுல இந்த திருமணம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை ஐயாயிரம் பேருக்கு மேலே பிறந்திருக்குன்னா அதுவும் எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷம் தானே. நிறைய ரிலீஃப் ஆயிருக்காங்கன்னா அதுவும் எனக்கு கிடைச்ச சந்தோஷம் தானே. இதெல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்தது தானே. உண்மையா இல்லையா? ஜோசஸ் லவ் you. வணக்கம் வணக்கம். இப்போ இந்த விஷயத்துல இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்யணும், பரவாயில்ல. நாம் ஒரு ஆயிரக்கணக்கான ஒரு மத்தியில, ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில அவர்களுக்கு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறதுல அந்த பேரோட புகழோட அவங்களுடைய நன்மதிப்போட இருக்கும். நமக்கு பிடிக்காதவர்களும் சோசியல் மீடியாவில் நம்ம பேசும்போது எவ்வளோ பேர் இருப்பாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையா இல்லையா? அதுபோல நமக்கு பின்னாலும் இங்கு ஏதாவது இருக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு வந்த வருமானத்தை வைத்து மரக்கன்றுகளை ஆலயங்கள் தோறும் நட்டுட்டு இருக்கேன். அதுவும் அந்த இறைவன் கொடுத்த பாக்கியம். இன்னும் நிறைய எவ்வளவு எனக்கு பணம் வந்தாலும் அதெல்லாம் மரங்கள் நடுவதற்கு பிற்கால சமூகத்திற்கு பயன்படுத்தணும் நிறைய ஆசை இருக்கு. அது கடவுள் தான் நமக்கு கருணை காட்டணும் இல்லையா? இது போல பணம் மட்டுமா வாழ்க்கை அப்படின்னா இல்லைங்க. உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கொள்வது, நீங்க எந்த ராசி லக்கணத்துல வேணாலும் பிறந்துட்டு போங்க, நீங்க எந்த ராசி லக்கணமா கூட இருங்க, மனிதாபிமானத்தை கொஞ்சம் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. மனிதாபிமானத்தை மனசுல வச்சுக்கோங்க.
என்னிடம் கருணை காட்ட சொல்லுங்க புருஷர் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இறைவன் கண்டிப்பாக உங்க எல்லோர் மீதும் கருணை காட்டுவார். குலதெய்வம் இருக்கா இல்லையா? அதை நம்ம ஜாதகத்தில் தானே பார்க்குறோம், ஐந்தாம் இடத்தை பார்க்குறோம். இந்த குழந்தை, காதல், பூர்வ புண்ணியம், பொருளாதாரம் இதையெல்லாம் கொடுப்பதாக இந்த ஐந்தாம் இடத்தை நாம் கணக்கிடுகிறோம். அந்த ஐந்தாம் இடம் கெட்டு போகிற போது இவை எல்லாமே கெட்டு போகுது. பூர்வீக தொழில் மாட்டு வியாபாரம் அதை செய்யலாமா ஐயா? ஐயா ஒரே ஒரு விஷயம், தாராளமாக செய்யலாம். ஆனால் இங்கே என்னன்னா, பூர்வ புண்ணியம் நம்முடைய அப்பா தாத்தா பார்த்த தொழில் நம்ம பார்க்கறதா இருந்தா அந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். இல்லைன்னா பிறப்பு பிறப்பு தொழிலில் சிறப்பு இல்லாமல் போயிடுது. நாம் தொழில் செய்கிறோம், அந்த தொழில் சிறப்பு இல்லை, நல்லா இல்லை அப்படின்னா அந்த பூர்வீகத்தை விட்டு வேற ஊருக்கு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு கடவுள் நம்மை அழைக்கிறார், நம் மீது கருணை காட்டுகிறார், நம் மீது அன்பு செலுத்துகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, இறைவன் மீது, கடவுள் மீது. அந்த கடவுள் என் மீது கருணை காட்டலை, என்னை நினைக்கல, என் மீது அன்பு செலுத்தலை நம்ம நினைக்கிறோம்ல. அந்த இறைவன் நம் மீது அன்பு செலுத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் ஒரு விஷயம். நான் நிறைய கடவுளை போய் பார்க்குறேன், இறை வழிபாடு செய்கிறேன், தெய்வ வழிபாடுகள் செய்கிறேன், ஏன் இந்த இறைவன் என் மீது அன்பு செலுத்தவில்லை? இது நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் கூட.